அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம முட்டைக்கோஸை வச்சு ஒரு அருமையான ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கோஸில் உள்ள இலைகள்லாம் காஞ்சி போனதெல்லாம் எடுத்தாச்சு, எடுத்து சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து பொடி பொடியாக கட் பண்ணிக்கிறலாம். இந்த முட்டைக்கோஸ் பக்கோடா வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸு, பெரியவங்களும் குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்லேயே கழுவிடணும். பொடி பொடியாக நறுக்கி நம்ம வந்து பக்கோடா செய்யலாம். இதில் வந்து தண்ணி சத்து இருக்கிறதுனால மறுபடிக்கும் நம்ம வந்து கழுவக்கூடாது, ஃபஸ்ட்லேயே கழுவிடணும்.
முட்டைக்கோஸ் நீள வாக்கில் நறுக்கிக்கிறேன். கட் பண்ணி வச்ச கோஸை பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். 1/4 கிலோ கடலை மாவு இதில் சேர்த்துக்கலாம். 200 கிராம் பச்சரிசி மாவு நம்ம அதோடு சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் மிளகாத்தூள், பெருங்காய பவுடர் ஒரு 2 ஸ்பூன் பெருங்காய பவுடர், இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. நம்ம எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா கிளறி விடலாம். கொஞ்சம் தண்ணி தெளித்து கிளறி விடலாம். எண்ணெயில் வந்து இந்த கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த புளியை சேர்த்துக்கலாம். புளியை போட்டு முறிச்சிட்டோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு டிப்ஸாகவும் நினச்சிக்கிறோங்க. பாருங்கள், இந்த புளியை போட்ட உடனே எப்படி இந்த நுரை வருதுன்னு பாருங்கள். அந்த நுரை வந்து அடங்கின உடனே அதுக்கு பிறகு நம்ம வந்து பலகாரம் சுட ஆரம்பிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த புளியை போட்ட உடனே எல்லாம் நல்லா முறிஞ்சிருச்சு. இந்த எண்ணெய் வந்து புளியை போட்டு முறிச்சிட்டோம். இந்த நுரையெல்லாம் மாறிடுச்சு. நல்லா வாசமாக இருக்குது. இந்த வீடே மணக்குது. நல்லா கருப்பாயிருச்சு. இந்த அளவு கருப்பாகி நம்ம எடுத்துட்டோம்னா அந்த எண்ணெயில் வந்து நம்மளுக்கு உடம்புக்கு எந்த கெடுதலும் வராது. நல்லெண்ணெயை கூட அந்த மாதிரி முறிச்சிட்டு நம்ம பலகாரம் சுடலாம். இந்த புளியை நம்ம தூர வீசிடலாம். இப்போ நம்ம பக்கோடா போட ஆரம்பிச்சிடலாம். அதிகமாக தீ இருந்தால் சிம்மில் வச்சுருங்க. வெளியில் மழையாக இருக்கும் தான் நான் இப்போ கேஸில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கிறலாம். அரை வேக்காடு தான் வந்திருக்கு. நல்லா திருப்பி விட்டுக்குருவோம். ப்ரௌன் கலரில் வரட்டும், அப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு, நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
சூப்பராக அருமையான ஸ்நாக்ஸு நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.